இல்லையா? இந்த கருப்பு திரைங்கிற அந்த தேக மயக்கம், மனமயக்கம் ஒழிந்தால்தான் எங்களுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா ஆண்டவர் மீது உண்மையான அன்பு செலுத்த முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம செலுத்துறது உண்மையான அன்பா? அதனாலதான் நம்ம வள்ளல் பெருந்தகை கூட என்ன சொல்றாரு, இந்த தேவையற்ற சம்ம சடங்குகள்லாம் தேவையே கிடையாது, கடவுளுக்கு இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க எதுவுமே தேவையில்லை, உள்ளன்பு கொண்டு நீங்கள் அவரை நினைத்தாலே போதும் உங்களுக்கு எல்லாம் கிட்டும் என்று சொல்கின்றார். அதனாலதான் அந்த முதல் திரை, அந்த கருப்பு திரையா இருந்தது, அந்த தேக மயக்கம் மனமயக்கம் இதெல்லாம் நீங்கும் போது நமக்கு ஆண்டவன் மீது என்ன உருவாகுமாமா, உண்மையான பக்தி உருவா இருப்பாங்க. ஆனா இங்க என்ன பண்ணிருக்காரு, வாயில அந்த எச்சிலோட கலந்த தண்ணீரை சிவபெருமான் மீது உமிழ்ந்து அபிஷேகம் செய்யறாரு. அது மட்டும் தான் பண்ணாரா? கிடையாது. மலர்களை பறிக்கிறாங்க. நம்ம கடவுளுக்கு ஒரு பூமாலை சாத்துறோம் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா அது எவ்வளவு பாடல்ல வந்து பாத்தீங்கன்னா இறைவனை பார்த்து நம்முடைய வள்ளல் பெருந்தகை பாடுறாரு, திருக்கதவம் திறவாயோ, எங்களுக்காக திருக்கதவம் நீ திறக்க மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. எப்படி திறப்பாங்க அப்படின்னா, இந்த திரைகள் எல்லாம் தவிர்த்தே. முதல்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஏழு திரைகளுமே மனிதர்களுக்கு அவசியம்தான். இந்த திரைகள் இல்லாமலும் இருக்க முடியாது. அதே சமயம் இந்த திரைகளை நாம் தவிர்க்காமல் ஆன்மநேய ஒருமைப்பாட்டையும் ஆண்டவனையும் அடையவே முடியாது என்பதுதான் வள்ளலாரினுடைய கருத்தாக இருக்கிறது. இப்ப நம்ம குழந்தைங்க வீட்டுல இருக்கிறாங்கன்னா ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒரு ஒரு பேர் வைப்போம் இல்லைங்களா? அது போல நம்மளுடைய வள்ளல் பெருந்தகை நிறத்தை அடிப்படையாக கொண்டு இந்த ஏழு திரைகளையும் என்ன பண்றாரு, நிறத்தால சுட்டி காட்டுறாரு. இந்த முதல் திரை அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா, நீங்க வடலூருக்கு போனீங்கன்னா கூட அந்த தைப்பூசம் அப்போ வந்து பாத்தீங்கன்னா அருட்ஜோதி ஆண்டவரை எப்படி காட்டுவாங்க, நமக்கு ஏழு திரைகளையும் விளக்கிதான் காட்டுவார்கள் இல்லையா? அப்ப அந்த ஏழு திரைகளையும் நிறத்தை வைத்து வகைப்படுத்துகின்றார் நம்முடைய வள்ளலார். முதல் திரை வந்து பாத்தீங்கன்னா கருப்பு திரை. இது எந்தெந்த மயக்கம் அப்படின்னா தேக மயக்கம், மன மயக்கம். இப்ப இந்த தேக மயக்கம் மன மயக்கத்தை தான் நம்ம என்ன பண்றாரு வள்ளல் பெருந்தகை கருப்பு திரை அப்படின்னு சொல்லிட்டு அந்த முதல் திரையாக வைக்கிறாரு. இப்ப இந்த திரை மறைந்தால்தான் நமக்குள்ள என்ன உருவாகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆண்டவரின் மீது உண்மையான அன்பு உண்டாகும். ஏங்க அப்ப நாங்களாம் ஆண்டவர் மீது உண்மையான அன்பு செலுத்தலையா? இந்த கருப்பு திரைங்கிற அந்த தேக மயக்கம் மனமயக்கம் ஒழிந்தால்தான் எங்களுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா ஆண்டவர் மீது உண்மையான அன்பு செலுத்த முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம செலுத்துறது உண்மையான அன்பா அப்படிங்கறத நாம தான் சோதிச்சு பார்க்கணும். ஏன்னா எனக்கு தெரியாது நீங்க செலுத்துறது ஆண்டவர் மீது உண்மையான அன்பான்றது எனக்கு தெரியாது. அதே சமயம் நம்ம ஆண்டவர் மீது உண்மையான அன்பு செலுத்தணும்னா நிறைய வந்து பாத்தீங்கன்னா பூஜை புனஸ்காரம் செய்யணுமா, நிறைய பூக்களை கொண்டு அவருக்கு அலங்கரிக்கணுமா, நிறைய அபிஷேகம் செய்யணுமா அப்படின்லாம் கேட்டீங்கன்னா, இந்த கடவுளுக்கு சாத்தினா கடவுள் எனக்கு அருள் கொடுப்பாரு, இல்ல இல்ல இது வாடி போயிருக்கு, இது வந்து இந்த பக்கமா இருந்து எடுத்தது, இது சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூவை வேண்டாம் அப்படின்னு ஒதுக்குறீங்கன்னா அதெல்லாம் வச்சு கடவுள் நமக்கு அருள் கொடுக்கறது இல்லை. இந்த ராமாயணத்துல குகன் வந்து ஒரு காட்சியில பாத்தீங்கன்னா ராமனுக்கு என்ன பண்ணிருப்பாரு, தேனையும் மீனையும் கொண்டு போவாரு.
நம்ம கம்பராமாயணத்துல வந்து பாத்தீங்கன்னா எடுத்துக்கிட்டீங்கன்னா ராமன் வந்து பாத்தீங்கன்னா புலால் உணவை மறுக்கக்கூடியவன். அதே சமயம் வந்து என்ன பண்ண மாட்டாரு, மது அருந்தக்கூடிய பழக்கமும் அவருக்கு இல்லாத மாதிரி தான் நம்ம கம்பர் வந்து ராமனை படைச்சிருப்பாரு. ஆனா வால்மீகி ராமாயணத்துல வந்து பாத்தீங்கன்னா ராமன் வந்து பாத்தீங்கன்னா புலால் உணவை சாப்பிடக்கூடியவரா படைச்சிருப்பாங்க. அப்ப அந்த உயிரிரக்கம் என்பது தமிழனுடைய எந்த அளவிற்கு உயர்ந்த ஒரு பண்பாடு என்பதை சிந்தித்து பார்த்தால், அதனால்தான் கம்பர் என்ன பண்றாரு, ராமனை புலால் உணவை மறுப்பவராகவும் மது அருந்தாதவராகவும் ஒரு கதாபாத்திரமாக படைக்கின்றார் கம்பர். இப்ப ராமனுக்கு வந்து பாத்தீங்கன்னா குடிக்க பழக்கம் கிடையாது, மாமிசம் சாப்பிடுற பழக்கம் கிடையாது. ஆனா குகன் என்ன பண்றான் பாருங்க, தேனையும் மீனையும் கொண்டு போறான். இப்ப மீன் வந்து நம்ம ராமன் சாப்பிட போறது கிடையாது, ஆனா கொண்டு போறான். இப்ப உள்ளம் போல குகன் வந்து பாத்தீங்கன்னா எந்த அளவிற்கு தீரா காதல் ராமன் மீது கொண்டிருந்தான் என்பது நமக்கு எல்லாம் தெரியும். இப்ப தீரா காதலோட ஒரு தீரா அன்போட என்ன பண்றாரு குகன் வந்து தேனையும் மீனையும் கொண்டு போறாரு. அங்க கொண்டு போனோடனே எல்லாரும் ஆச்சரியமா பாக்குறாங்க. ராமனை சூழ்ந்திருந்த அத்தனை சான்றோர் பெருமக்களும் ஆச்சரியமா பாக்குறாங்க. ராமன் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சாப்பிடவே மாட்டாரே, இந்த ஆள் என்ன இதை எடுத்துட்டு வந்திருக்கிறான், ராமனுக்கு வந்து ரொம்ப பெரிய ஒரு அவமானத்தை தேடி தரானே அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஆனா ராமன் வந்து என்ன பண்றாரு, குகன் கொண்டு வந்த அந்த தேனையும் மீனையும் ஏற்று அருள்கின்றார். அப்ப உள்ள அன்போட நீங்க கடவுளுக்கு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா பூஜை பண்ணிட்டே இருப்போம். சொல்லும் போதே வந்து என்ன பண்ணுவோம், ஏ நீ அதை பண்ணியாடா இதை பண்ணியாடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சுத்தி இருக்கிறவங்க கூடிய நிகழ்ச்சிகள் எல்லாம் அதோட கலந்துகிட்டே இருப்போம். நம்மளுடைய பக்தி உண்மையானதா இருக்குதா இல்லையா நம்மள நாம தான் சோதிச்சு பார்க்கணும். அஹ் கண்ணபிரானினுடைய கண்ணப்பனுடைய அந்த பக்தி எந்த அளவிற்கு தூய்மையானது என்பது நமக்கெல்லாம் தெரியும். அவனும் அதே போலதான் இறைவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா சிவபெருமானுக்கு வந்து எப்படி அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா அபிஷேகம் செய்யறாருன்னா, குளத்துல இருக்கிற நீரை வாயில எடுத்துட்டு போறாங்க. வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா எங்க வீட்டுல கூட ஒரு சாமிக்கு படைக்கிற ஒரு பொருள்னா அதை எச்சம் பண்ணிடக்கூடாது அப்படின்னு பார்த்து பார்த்து செய்வாங்க. நாங்க கூட அதை எடுத்து சாப்பிடக்கூடாதுங்கிறது ரொம்ப கேர்ஃபுல்லா இருப்பாங்க. ஆனா இங்க என்ன பண்ணிருக்காரு, வாயில அந்த எச்சிலோட கலந்த தண்ணீரை சிவபெருமான் மீது உமிழ்ந்து அபிஷேகம் செய்யறாரு. அது மட்டும் தான் பண்ணாரா? கிடையாது. மலர்களை பறிக்கிறாங்க. நம்ம கடவுளுக்கு ஒரு பூமாலை சாத்துறோம் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா அது எவ்வளவு பக்குவமா வந்து பாத்தீங்கன்னா தயார் பண்ணுவோம் நமக்கு தெரியும். ஆனா கண்ணப்பன் என்ன பண்றாரு அப்படின்னா, அதாவது திண்ணப்பனாக இருக்கக்கூடிய அந்த கண்ணப்பன் வந்து என்ன பண்றாரு, அந்த பூக்களை பறிச்சு அவர் தலையில வச்சுக்கிறாரு. அவர் தலையில அவ்வளவு தூய்மையானதா, அவ்வளவு புனிதமானதா, அந்த இடத்துல இருக்கிறதை மறுபடியும் எடுத்து சிவபெருமான் மீது வைக்கிறதுக்கு. ஆனா என்ன பண்றாரு, அந்த பூக்கள்லாம் பறிச்சு அவருடைய தலையில வச்சுக்கிறாரு. அது மட்டும் கிடையாது, அங்க எடுத்துட்டு போகும்போது அந்த கறி அவருக்கு என்ன தெரியும், பன்றி இறைச்சி தானே அவர் வேடன் இல்லையா, பன்றி இறைச்சி தான் அவர்கிட்ட இருக்குது. அந்த இறைச்சி கூட கடவுளுக்கு கொடுக்கும் போது நம்ம என்ன சொல்லுவோம், எச்சில் படாம கடவுளுக்கு படைக்கணும்னு சொல்லுவோம். ஆனா இவர் என்ன பண்றாரு, அந்த பன்றி கறியில எது சுவையானதா இருக்குதோ அதுதான் நம்ம கடவுளுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, அவர் மென்று சுவைத்து பார்த்து விட்டு இந்த பகுதி நல்லா டேஸ்டா இருக்குது, இதை நம்ம என்ன பண்ணுவோம், சிவபெருமானுக்கு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமானுக்கு படைச்சதை கூட எச்சிலோட அவர் மென்று சுவைத்த இறைச்சியை தான் வைக்கிறாரு.
சிவபெருமான் மீது ஏற்கனவே அந்த தலைமையில இருக்கக்கூடிய பூவெல்லாம் எப்படி தள்ளுறாரு, அவருடைய செருப்பு காலோட என்ன பண்றாரு, தட்டி விடுறாரு. அவர் வாயில இருந்து அந்த தண்ணி கொண்டு வந்தார் பாருங்க, அதை வந்து பாத்தீங்கன்னா அப்படியே துப்புறாரு. அதை துப்பி அந்த சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்றாரு. ஆனா இது இவ்வளவும் நடந்தும் வந்து பாத்தீங்கன்னா கண்ணப்பனுடைய வரலாறை பெரிதாக நாம் இன்றும் பேசிக் கொண்டிருக்கின்றோம் என்றால் அவனுடைய உள் அன்பு மட்டும்தான் காரணமாக இருக்கிறது. அதனாலதான் நம்ம வள்ளல் பெருந்தகை கூட என்ன சொல்றாரு, இந்த தேவையற்ற சம்ம சடங்குகள்லாம் தேவையே கிடையாது, கடவுளுக்கு இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க எதுவுமே தேவையில்லை, உள்ளன்பு கொண்டு நீங்கள் அவரை நினைத்தாலே போதும் உங்களுக்கு எல்லாம் கிட்டும் என்று சொல்கின்றார். அதனாலதான் அந்த முதல் திரை, அந்த கருப்பு திரையா இருந்தது, அந்த தேக மயக்கம் மனமயக்கம் இதெல்லாம் நீங்கும் போது நமக்கு ஆண்டவன் மீது என்ன உருவாகுமாமா, உண்மையான பக்தி உருவாகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. உண்மையான கடவுளை வந்து பாத்தீங்கன்னா அதிகமான பொருட்செலவு செய்து அதிகமான சடங்குகள் செய்து வணங்குவதிலோ இல்லை, நம்முடைய உள் அன்பு கொண்டு இறைவனுக்கு நாம் எதை கொடுத்தாலும் அதை ஏற்றுக்கொண்டு அவர் நமக்கு அருள் புரிவார் என்பதில் தான் இருக்கிறது என்று வள்ளல் பெருந்தகை நமக்கெல்லாம் வழிகாட்டுகின்றார். இரண்டாவது திரை வந்து பாத்தீங்கன்னா நீலத்திரை.